இன்று சிவகார்த்திகேயனுக்கு மட்டுமல்ல ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளினியான டிடிக்கும் பிறந்தநாள் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிற்கு வந்த திவ்யதர்ஷினி எனும் டிடி பல ஆண்டுகளாக விஜய் டிவியில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். மேலும் சினிமா பட விழாக்களையும் தொகுத்து வழங்க டிடியை அழைக்கிறார்கள். இது தவிர்த்து படங்களில் சிறு கதாபாத்திரங்களை நடித்து வரும் டிடியின் பிறந்த நாள் இன்று. டிடி அக்கா நல்ல ஆரோக்கியத்துடனும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ பலரும் வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். டிடியை ரசிகர்கள் அனைவரும் அக்கா என்று அன்புடன் அழைக்கிறார்கள். டிடி நன்றாக பேசுவார் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் பேசுவதுடன் மட்டுமல்ல சூப்பராக டான்ஸும் ஆடுவார். கால் வலி இருக்கும் போதிலும் கூட டான்ஸை விடாதவர் டிடி. அப்படி என்றால் அவருக்கு டான்ஸ் ஆடுவது எந்த அளவுக்கு பிடிக்கும் என பாருங்கள். அந்த டான்சிங் குயின் பிறந்த அதே தேதியில் தான் சிவகார்த்திகேயனும் பிறந்திருக்கிறார். சிவகார்த்திகேயன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என ஆண்டுதோறும் சமூக வலைதளத்தில் வாழ்த்தி வருகிறார் டிடி. பதிலுக்கு சிவகார்த்திகேயனும் டிடி அக்காவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்பார். இருவருமே ஒரே சேனலில் வேலை பார்த்தவர்கள். அப்பொழுது ஏற்பட்ட அக்கா தம்பி பாசம் இன்று வரை தொடர்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டிடிக்கு நடிகர்கள் நடிகைகள் பல நண்பர்களாக உள்ளனர். அதிலும் குறிப்பாக நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்புவுக்கு டிடி அக்காவை மிகவும் பிடிக்கும். டிடிக்கு அண்மையில் காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதிலிருந்து குணமாகி வருகிறார். அவரின் உடல் நலன் நினைத்துதான் ரசிகர்களுக்கு கவலையே. அக்காவுக்கு ஏன் பட்ட காலிலேயே படுகிறது, அவரை நல்லபடியாக பார்த்துக்கொள் ஆண்டவா என பிரார்த்தனை செய்கிறார்கள். பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் துவங்கி 8 சீசன்கள் முடிந்துவிட்டது. ஒரு சீசனில் கூட டிடி அக்கா கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் ஒவ்வொரு சீசன் துவங்கும் முன்பும் இந்த முறை பிக் பாஸ் வீட்டில் டிடி அக்காவை பார்க்கலாம் என தகவல் வெளியாகும். ஆனால் அதிகாரப்பூர்வ பட்டியலில் பார்த்தால் டிடியின் பெயர் இருக்காது. 9வது சீசன் துவங்குவதற்கு முன்பும் டிடியின் பெயர் அடிபடும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமலேயே ஒவ்வொரு சீசனிலும் பேசப்பட்டு புது சாதனை படைத்து விட்டார் டிடி அக்கா என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.